எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிறது பணம் சம்மந்தப்பட்டது. ஏற்கனவே பணம் சம்மந்தப்பட்ட வீடியோ நிறையா போட்டிருக்கிறேன். கோச்சாரத்தில் எப்படி கிரக அமைப்பு இருந்தால் பணங்கள் வரும், அதே போல் கிரகங்கள் எந்தெந்த தச புத்தியில் பணம் வரும் அப்படிங்கிறத சொல்லியிருக்கிறேன். இப்போ அதில் சொல்லாத விதியும் இந்த வீடியோவில் சொல்ல போகிறேன். அதில் சொன்ன விதியும் ஒரு சில விதிகள் இதில் வரும். ஏற்கனவே பணம் சம்மந்தப்பட்ட வீடியோ போட்டிருக்கிறேன். அதில் சொன்னதும் ஒரு சில விதிகள் இதில் வரும். அதில் சொல்லாத விதிகள் நிறையா வரும் இதில். இதை தெரிஞ்சுக்குங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் குருவுக்கு 2, 11 பலங்கற்ற கிரகங்கள் இருப்பது பணத்தை கொடுத்தே தீரும். அவர்களுக்கு நிச்சயமாக பணம் இருந்தே தீரும். பணக்காரராக இருப்பார்கள், வசதி படைச்சவராக இருப்பார்கள். குருவுக்கு 2, 11 கிரகம் இருந்தாலும், சூரியனுக்கு 2லயோ 11லயோ குரு இருந்தாலும் வசதி படைச்சவராக இருப்பார்கள், செல்வாக்கு படைச்சவர்களாக இருப்பாங்க, சொல்வாக்கு படைத்தவர்களாக இருப்பாங்க. பணம் நிரம்பி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். சுக்கிரனுக்கு 2இல் குரு இருந்தாலும், சுக்கிரனுக்கு 11இல் சந்திரன் இருந்தாலும் பணம் அதிகமாக அவர்களுக்கு இருக்கும். அவரும் பணக்காரராக ஆக முடியும். பணம் நிறைய அவர்கள்ட்ட இருக்கும். லக்னத்துக்கு 2, 11 குரு, சந்திரன், சுக்கிரன் இவர்கள் 2ஆம் இடத்துலையோ அல்ல 11ஆம் இடத்துல இருந்து பலம் பெற்றாலும் பணம் அவர்களில் இருக்கும். இவர்கள் செல்வந்தராக இருப்பார்கள். இவர்கள் தேடி பணம் வந்து கொண்டே இருக்கும். உங்களுக்கு நிச்சயமா பணம் உண்டு. உங்களை தேடி பணம் வரும். ஒரு ஜாதகத்தில் வந்து பார்க்கமேலு சந்திரன், சுக்கிரன், குரு, சூரியன் இந்த 4 கிரகங்கள் லக்னத்துக்கு 2, 11 தொடர்பு பட்டு விட்டாலே பணம் உங்களுக்கு வரும், உறுதியாகவே சொல்லலாம். உங்க நட்சத்திரத்துக்கு 2, 4, 6, 8வது நட்சத்திர அதிபதிகள் 2, 11 லக்னத்துக்கு 2, 11 தொடர்பு பெற்றாலும் பணம் உங்களுக்கு வரும். பணம் சம்பந்தப்பட்ட விதிகள் ஏராளமான விதிகள் இருக்கிறது, சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இதுல யாரு அதிகமான பலம் வாய்ந்தவதாக இருக்கிறாங்க, பணம் அதிகமாக யாருக்கு வருகிறது? பணம் எல்லா கையிலும் இருக்கும். குறைஞ்சது ஒரு 10 ரூபானாலும் ஒரு 100 ரூபானாலும் யார் வச்சிருப்பாங்க? அதிக பணம் யார் வச்சிருப்பாங்க? பணம் யாருக்கு நிலைக்கும்? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். பணம் பெருக்கி கொண்டு போவாங்க யாரு? அல்ல அல்ல குறையாத பணம் எங்கே வருகிறது? இதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். 100 ரூபா வச்சிருக்கிறது பெரிய பணங்கள் கிடையாது.
அந்த 100 ரூபாயை 500 ரூபாய் பண்ணுறது, 500 1000 ஆகிறது, 1000 10,000 ஆகிறது, 10,000 லட்சம் ஆகிறது தான் பணம் பெருகி கொண்டே போகிறது. இந்த இரண்டாம் அதிபதியும் 11ஆம் அதிபதியும் லக்னாதிபதியோட தொடர்பு ஏற்பட்டால் பணம் பெருகிக்கிட்டே போகும். பணம் உங்களுக்கு நிச்சயமாக குறையாது, பெருகிக்கிட்டே வாய்ப்பு இருக்கிறது, பெருக வாய்ப்பு இருக்கிறது. சந்திரனுக்கு 2இல் 11இல் வலுவான கிரகங்கள் இருந்தாலும் நிச்சயமாக உங்களுக்கு பணம் உண்டு. லக்னத்துக்கு 2 11இல் பலமற்ற கிரகங்கள் இருந்துட்டாவே அது சுபகிரகம் இருந்துட்டால் மேலும் நன்மை. உங்கள் லக்னத்துக்கு யோகாதிபதிகள் அங்கே இருப்பது மேலும் யோகம். பணம் நிச்சயமாக உங்களுக்கு கொடுத்தே தீரும். உறுதியாக சொல்லலாம். செல்வந்தர், நீங்க செல்வந்தர் ஜாதகத்தில் பாருங்க, 2 11 அதிபதிகள், 2 5 8 11 தொடர்பு, லக்னாதிபதியுடன் தொடர்பு, குருவுக்கு 2ல் 11ல் கிரகங்கள் வலுவாக இருப்பது, குரு பகவான் லக்னாதிபதியுடன் சேர்க்கை பெறுவது, குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பது, குரு பகவான் திரராசி இருப்பது, இவங்கெல்லாம் பணக்காரர்கள், செல்வந்தர்கள், யோகவான்கள், பணம் இருந்துகிட்டே இருக்கக்கூடிய அமைப்பு. கடகராசியில குரு சந்திரன் சம்பந்தம் அல்லது குரு சனி சம்பந்தம் அல்லது குரு புதன் சம்பந்தம் கடகராசியில அமையும் போது பணங்கள் உண்டு. இவர்களெல்லாம் பணம் வந்துகிட்டே இருக்கும். பணத்தை சொல்ல போனால் ஏகப்பட்ட விதிகள் நுணுக்கங்கள் இருந்துகிட்டே இருக்குது. ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு 2 4 6 8ஆம் அதிபதிகள் குருவுடன் சம்பந்தப்பட்டாலும் சுக்கிரனுடன் சம்பந்தப்பட்டாலும் அவர்களுக்கு பணம் வந்து கொண்டே இருக்கும். குரு பகவான் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்கு இரண்டாவது நட்சத்திரத்தில் இருந்தாலும் பணம் வந்துகிட்டே இருக்கும். உங்க ஜென்ம நட்சத்திரமோ அதுக்கு ரெண்டாவது நட்சத்திரத்தில் சுக்கிரன் இருந்தாலும் பணம் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். சந்திரன் இருந்தாலும் பணம் வந்துகிட்டே இருக்கும். சூரியன் இருந்தாலும் பணம் வந்துகிட்டே இருக்கும். இப்படி பணம் சம்பந்தப்பட்ட விதிகள் ஏராளமான விதிகள் இருக்கிறது. கோச்சாரத்தில் குரு பகவான் சுக்கிர பகவானுக்கு லக்னாதிபதி 12இல் இருக்கும்போது, குருவுக்கோ சுக்கிரனுக்கோ 12இல் லக்னாதிபதி இருக்கும்போது உங்களுக்கு பணம் வரும். கோச்சாரத்தில் இதை பார்க்கும்போது இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த விதிகள்லாம் சில விதிகள் சொல்லாத விதிகளை உங்களுக்கு சொல்லிட்டு இருக்கிறேன். எல்லாத்துக்கும் பணபரஸ்தானம் தனஸ்தானம் அப்படிங்கிறது தெரியும், சொல்லாத விதிகள் இதெல்லாம். ஒருவருக்கு ஜாதகத்தில் கோச்சாரத்தில் சந்திரனுக்கு குரு 12இல் வரும்போதும் சந்திரனுக்கு 2இல் குரு வரும்போதும் பணங்கள் அவருக்கு வரும்.
ராசிக்கு இரண்டாம் அதிபதி லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியும் உங்க லக்னாதிபதியுடன் தொடர்பு ஏற்பட்டால் பணம் நிச்சயமாக உங்கள்கிட்ட இருந்துட்டே இருக்கும். நீங்க செல்வந்தர். லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதி ராசிக்கு இரண்டாம் அதிபதி உங்க ராசி அதிபதியோட இணைந்தாலும் உங்களுக்கு பணம் இருந்துகிட்டே இருக்கும். நீங்க செல்வந்தர். இன்னைக்கு நிறைய பேர் பணம் வச்சிருப்பாங்க, ஆனா எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். லக்னத்துக்கு 2 11ஆம் அதிபதி, ராசிக்கு 2 11ஆம் அதிபதி, உங்க ராசி அதிபதி லக்னாதிபதியுடன் தொடர்பு ஏற்பட்டால் அல்லல்ல குறையாத பணங்கள் இருக்கும். உங்க லக்னத்துக்கு 2 11ஆம் அதிபதி, ராசிக்கு 2 11ஆம் அதிபதி கடக விருச்சிகத்தை தொடர்பட்டால் அல்லல்ல குறையாத பணமா இருக்கும். பணம் குறையவே குறையாது அவங்களுக்கெல்லாம். தனஸ்தானாதிபதி எந்த ராசி எந்த லக்னமாக இருந்துட்டு போகுது, தனஸ்தானாதிபதி கடகத்தில் இருந்துட்டாவே பணம் பெருகிட்டே தான் இருக்கும், குறைய குறைய பெருகிக்கிட்டே இருக்கும். விருச்சிகத்தில் இருந்தாலும் அதே மாதிரி. ஆனால் விருச்சிகத்தில் இருந்தால் தனஸ்தானாதிபதி விருச்சிகத்தில் இருக்கும்போது அந்த பணம் கொஞ்சம் பிரச்சனையாகவும் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. கோச்சாரத்தில் குருவுக்கு 12 2 லக்னாதிபதி வரும்போதும் பணம் வரும். சந்திரனுக்கு 2 12 லக்னாதிபதி வரும்போதும் பணம் வரும். சூரியனுக்கு 2 12 லக்னாதிபதி வரும்போது பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. சுக்கிரனுக்கு 2 12 லக்னாதிபதி வரும்போது பணம் வருவதற்கு வாய்ப்புண்டு. பணம் வருவதற்கு ஏகப்பட்ட வழிகளை ஜோதிட சாஸ்திரத்தில் இருக்கிறாங்க. ஒரு பாவத்துக்குள்ள ஏகப்பட்ட காரகத்துவங்கள் இருக்கிறது. அதே போல பணம் வருவதற்கும் ஏகப்பட்ட வழிமுறைகள் சொல்லியிருக்கிறாங்க. எந்த ரூபத்தில் பணம் வரும், எந்த தொழில் ரீதியாக வருகிறதா, ஒரு பிஸ்னஸ் மூலியமாக வருகிறதா, எந்த தொழில் மூலம் நமக்கு பணம் வரும் அப்படிங்கிறது நிறைய விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் போக போக அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். இதில் நிறையா விதிகளை உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். கோச்சாரத்தில் சுக்கிரன் குரு இவர்கள் உங்கள் ராசி அதிபதியுடனோ அல்லது உங்கள் ராசியினுடைய இரண்டாம் அதிபதியுடனோ லக்னத்துக்கு இரண்டாம் அதிபதியுடனோ சஞ்சரிக்கும் போது பணம் வரும். மிக மிக முக்கியமான ஒரு விதி, லக்னத்துக்கு 2 11ஆம் அதிபதி, ராசிக்கு 2 11ஆம் அதிபதி, சூரியனுக்கு 2 11ஆம் அதிபதிகள். லக்னம் ராசி 5 9ஆம் இடங்கள். லக்ன ராசிக்கு 5 9 அல்லது லக்ன அதிபதியுடனோ ராசி அதிபதியுடனோ சம்பந்தப்பட்டால் அல்லல்ல குறையாத பணம் இருக்கும். அவர்கள் பூராமே செல்வந்தர்கள், செல்வங்கள் நிறைய இருக்கும் அவர்களுக்கு. இப்படிப்பட்ட விதிகள் நிறைய இருக்கிறது. ராசிக்கு 11ஆம் அதிபதி லக்னத்துக்கு 2 இருந்தாலும் பணம் கிடைக்கும் அவங்களுக்கு, பணம் உறுதி, செல்வந்தர். லக்னத்துக்கு 2ஆம் அதிபதி ராசிக்கு 11 இருந்தாலும் பணம் கிடைக்கும்.
அவருக்கு நிச்சயமாக பணம் உண்டு. சூரியனுக்கு ரெண்டாம் அதிபதி சூரியனுக்கு 11இல் இருந்தாலும் பணம் கிடைக்கும், அதிக லாபங்கள் கிடைக்கிறது. ஆனால் அவர்கள் சூரியனுக்கு 2 11ஆம் அதிபதிகள் அது பரிகாரம் மூலியமாக பணத்தை கொண்டு வருவது. ஒரு விஷயத்தை, இல்லாத ஒரு விஷயத்தை அதை தக்க வைக்கிறதுக்கு பரிகாரம் மூலியமாக செய்வது. சூரியன் இருந்த ஒரு கிரகம் வேலை செய்யுது அப்படின்னா அவர்கள் பூராமே ஏதோ ஒரு உதவினால தான் அவங்க முன்னேற முடியும்.